ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நான் இப்போ இருக்கிற இடம் வந்து ஏர்வாடிக்கிட்ட வேறு லெவல். இங்கே வந்து இவ்வளோ அழகாக இருக்குது பீச்சு. செம்மையாலாம் போட்டிங் போயிட்டு வர்றாங்க. அப்படியே பாருங்கள் எவ்வளோ ப்யூராக இருக்குது, செம்ம மாசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து Gulf of Mannar Marine National Park இங்கே தான் இருக்குது. அப்படியே உள்ளே வந்து நம்ம பாண்டிச்சேரி, அதையும் சொல்ல முடியாது, பாண்டிச்சேரி மாதிரி நம்ம அந்த ஆரோவில் பீச் கிட்ட எப்படி இருக்குமோ அதே மாதிரி. ஆனால் சூப்பர் பிளேஸு, ஃபேமிலியோடு வந்து வேறு லெவலு, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இதுக்கு பாதுகாப்பாக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ளே வந்து குழந்தைங்களுக்கு வைக்கிற பூங்கா, அதோட பீச்சு. இங்கே வந்து காமன் சீ ஹார்ஸ் இதெல்லாம் இருக்கான், என்னென்னமோ போட்டிருக்காங்கப்பா, வேறு லெவலு. இந்த குடிலுக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்குது. இது வந்து இருங்கப்பா, இது வந்து சி டர்ட்டில் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் வந்துட்டு ஓரன்ட்டு, ஏன் எப்போ இதுதான்ப்பா பார்த்தேன், இதுதான் பாம்பா? ஒருவேளை நான் பார்த்தது அதுவாக இருக்குமோ? நான் அந்த ஃபோட்டோஸ் தனியாக அனுப்பியிருக்கேன், அந்த வீடியோவும் வச்சுக்கேன். ஆனால் இப்படி தான் இருக்குது கடல் பாம்பு. ஐயோ, நல்ல வேளை நான் அதை தொடலை. அதே மாதிரி ஆமை பார்த்தீங்களா, நல்லா பாருங்கள் ஆமை. அப்புறம் ஹாம்பேக் டால்ஃபின், வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு சரியா. ஆனால் நான் இப்போ பார்த்த பாம்பு அது செத்து கிடந்ததுனால நான் அதை கூட நினைக்கல. ஆனால் இதை பார்த்தா இதுதான் கடல் பாம்பு அப்படின்ட்டு இப்போ தான் பார்த்தா தெரியுது. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த போட்டிங்கில் வந்து இன்னொரு நாளைக்கு போவோம். அப்புறம் வந்துட்டு இங்கே என்னென்ன இருக்குது, தமிழ்நாடு மன்னார் வளைகுடா காப்பக பிச்சை மூப்பன் வலசை மணல் திட்டு சமூகம் சார்ந்த சுழல் சுற்றுலா, சூப்பர். காமன் ஸ்ட்ரென்த் காரல், எப்போ எல்லாமே இங்கிலீஷ் தான். மவுண்டைன் காரல் இங்கே, அதாவது இந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக டிசைனாக அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு வந்த என் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு தீன் ஏர்வாடியில் வந்து இன்றைக்கி அவன் தான் சுற்றி காமிச்சிட்டு இருக்கான். பட் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். ஏன்னா நம்ம நாகூர் பார்த்துருக்கோம், வேளாங்கண்ணி பார்த்துருக்கோம், காரைக்கால் எல்லா பீச்சுக்கும் போயிருக்கேன். பட் இந்த பீச் வந்து என் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப அமைதியாகவும் சூப்பராக வந்து ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக இருந்துட்டு போகலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் நம்ம நண்பர் வந்து அப்படியே எனக்காக வந்ததுக்கு ஒரு 2 சாய் ஏன் மச்சான்? ஓகே ஓகே. இங்கே வந்து உள்ளேயே சாய் எல்லாமே வச்சுருக்காங்க. வேறு லெவல் பண்ணு. I'm so happy to all, but I want the leave to all. கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு நம்ம வரும்போது ஃபேமிலியோடு வந்தால் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? பை பாய், பார்த்துக்குங்க. Okay, bye friends.